மதுரை ஆதீனம் சர்ச்சு இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் குருமகா சன்னிதானம் பகவான் ஸ்ரீ பரமசிவம் அவர்கள்தான் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி பனிரெண்டுல இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது குருமகா சன்னிதானம் மதுரை ஆதீனத்தின் பாரம்பரிய முறைப்படி பகவான் அவர்களுக்கு விசேஷ தீட்சை மந்திர காஷாயம் நிர்வாண தீட்சை மற்றும் ஆச்சியர் அபிஷேகம் முடிசூட்டினார்கள் மதுரை ஆதினத்தினுடைய கிரீடம் அணிவித்து ஒப்படைத்தார் மதுரை ஆதீனத்தினுடைய மதர் டாக்குமெண்ட்ல இல்லையா ஆச்சாரியர் அபிஷேகம் பற்றி ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொருவருக்கு தவிர ஆச்சாரியர் அபிஷேகம் செய்து வைக்கின்ற பழக்கம் இல்லை அது மட்டும் இல்ல இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது குருமகாசிதான் அவருக்குமே இப்போது பெங்களூரில் இருக்கின்றார் அவருக்கு முடிசூட்டப்பட வேண்டியது என்று அவர்கள் உளமாறு உள்ளத்தில் உணர்த்தியதை பொது மேடையில் சொல்லி இருக்கின்றார் பார்வதி நம்முடைய அவர்களை தேர்ந்தெடுக்குமாறு உணர்த்தினார் தகுதி உள்ள ஆற்றல் மிக்க ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் சம்பிரதாயப்படி மரபு ஆச்சாரம் நிர்வாண தீட்சை செய்து மந்திர காஷ்ஷாய் கொடுத்து விசேஷ தீட்சைகள் எல்லாம் முறையாக அடுத்து சட்ட ரீதியாக பார்க்கலாம் சட்ட ரீதியாக பொழுது மதுரை ஆதினம் நியமனம் பற்றிய வழக்கில் சிஆர்பி எட்நூத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த வழக்கில் தீர்ப்பாக பகவான் வித்யானந்த பரமசிவம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார் அது மட்டுமல்ல உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வழக்கில் தீர்ப்பாக ஒரு குருமகா சன்னிதானம் அவர்கள் இளைய சன்னிதானமாக யாரை நியமனம் செய்கிறார்களோ அவர்களுடைய நியமனம் என்பது மீண்டும் அவர்கள் நினைத்தாலும் அது மாற்றத்தக்கது அல்ல என்று மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது சுந்தரேஸ்வர சுக்கநாத பெருமானம் அன்னை தேவி மீனாட்சியும் உருவாக்கிய ராஜ்யம் யார் அவர்களுடைய நிஜாவதாரமான பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களை தவிர வேற யாருக்குங்கையால் முடிசூட்டப்பட முடியும்